குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம். மகா சிவராத்திரி கோலாகலம். சிவாலயங்களில் குவிந்த பக்தர்கள். நாடு முழுவதும் மகா சிவராத்திரி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சிவாலயங்களில் விடிய விடிய பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. நான்கு கால பூஜைகள், கலை நிகழ்ச்சிகள் என விழா களை கட்டியது. கோவை ஈஷா யோகா மையத்தில் முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு மகா சிவராத்திரி விழாவை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா துவக்கி வைத்தார். அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக நடந்தது. விடிய விடிய சிறப்பு பட்டிமன்றம், பரதநாட்டியம், இன்னிசை கச்சேரி, வள்ளி கும்மியாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம் உட்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. திரண்டிருந்த பக்தர்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆறு கால பூஜைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். சிதம்பரத்தில் நாட்டியாஞ்சலி அறக்கட்டளை சார்பில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தைச் சேர்ந்த நாட்டிய மாணவிகள் பங்கேற்று சிறப்பாக நடனமாடினர். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இரவு முழுவதும் கண் விழித்து சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களை பரவசப்படுத்தும் விதமாக பரதநாட்டிய மாணவிகளின் கண்கவர் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது.
தமிழ் பண்பாட்டை தவிர்த்து ஆன்மீக வரலாறு இல்லை. சிவராத்திரி விழாவில் அமித்ஷா பேச்சு. கோவை ஈஷா யோகா மையத்தில் நடந்த மகா சிவராத்திரி விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். அப்போது அமித்ஷா பேசியதாவது: மகத்துவமிக்க தெய்வீகமான தமிழ் மொழியில் பேச முடியாதமைக்கு வருந்துகிறேன். தமிழக பண்பாட்டை குறிப்பிடாமல் பாரதத்தின் ஆன்மீக வரலாற்றை எழுதிவிட முடியாது. இந்த தமிழக பூமி ஆன்மீகத்தின் தலைசிறந்த ஞானிகள் பிறந்த தலமாக விளங்குகிறது. இன்றைய தினம் சோம்நாத்திலிருந்து கேதார்நாத் வரை, பசுபதிநாத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை, காசி முதல் கோவை வரை சிவனின் திருவருளில் திளைத்து கொண்டிருக்கிறது.
பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நிறைவடையும் தருணத்தில் கோவையில் பக்தி கும்பமேளாவாக இந்நிகழ்வு நடக்கிறது. மகா சிவராத்திரி என்பது சிவனும் பார்வதியும் தெய்வீக சங்கமம் நிகழ்த்திய நாள் மட்டுமல்ல, பரம்பொருளும் ஜீவாத்மாவும் சங்கமித்த பக்திக்கான உன்னத திருநாளாகும். சிவன் வழிபாட்டுக்குரிய கடவுள் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் மூலமும் அவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆதியோகியாக உள்ளார். தன்னலத்திலிருந்து பிரபஞ்ச உணர்வு, அகங்காரத்திலிருந்து ஒற்றுமை, பக்தியிலிருந்து அடுத்த நிலை, அறியாமையிலிருந்து ஞானோதயம் என்பதை சிவராத்திரி நமக்கு கற்பிக்கிறது. மகா சிவராத்திரி பற்றி கேள்விப்பட்டுள்ளேன். இங்கு வந்து பார்த்ததில் உலகுக்கு ஒன்றை சொல்கிறேன். இது மகத்தான ஆச்சரியமான நிகழ்வு என அமித்ஷா கூறினார். எதிர்பார்த்தது நாற்பது கோடி, புனித நீராடியது அறுபத்தெட்டு கோடி. மகா கும்பமேளா இனிதே நிறைவு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ் நகரில் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி மகா கும்பமேளா துவங்கியது. உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் பிரயாக்ராஜுக்கு படையெடுத்து வந்தனர். கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் ஒன்று கூடும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபட்டனர். திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதன் மூலம் தங்களது முற்பிறவி பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இதனால் நாடு முழுவதுமிருந்து இந்துக்கள் அலையலையாய் வந்து புனித நீராடினர். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் உத்தரப்பிரதேச அரசு பலவித முன்னேற்பாடுகளை செய்தது. பிரயாக்ராஜ் நகரில் ஒரு தற்காலிக நகரமே உருவாக்கப்பட்டது. பக்தர்கள் குளிக்க பனிரெண்டு படித்துறைகள் அமைக்கப்பட்டன. பக்தர்கள் வசதிக்காக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கழிவறைகள் உருவாக்கப்பட்டன. தற்காலிக நகரில் பதினோரு மருத்துவமனைகள் செயல்பட்டன. ஒரே நேரத்தில் முப்பதாயிரம் பேர் உணவு கூடத்தில் அமர்ந்து சாப்பிடவும் பத்து லட்சம் பேர் தங்கவும் வசதிகள் செய்யப்பட்டன. ஒரே நேரத்தில் ஐந்து லட்சம் வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருந்தது. நாற்பத்தைந்து நாட்களாக நடந்த மகா கும்பமேளா நிறைவடைந்தது. கடைசி நாள் என்பதால் அதிகாலை முதலே திரிவேணி சங்கமத்துக்கு பக்தர்கள் அலையலையாக வந்து புனித நீராடினர். ஒன்றரை மாதம் நடந்த மகா கும்பமேளாவில் அறுபத்தெட்டு கோடி பக்தர்கள் புனித நீராடி உள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு கூறியது. ஆரம்பத்தில் நாற்பது கோடி பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அறுபத்தெட்டு கோடி பேர் புனித நீராடியிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தொன்பதாம் தேதி மௌனி அமாவாசை தினத்தன்று மட்டும் பத்து கோடி பக்தர்கள் புனித நீராடினர். அன்றைய தினம் அதிகாலையில் திரிவேணி சங்கமத்தில் நெரிசல் ஏற்பட்டு முப்பது பக்தர்கள் உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டது. இந்த ஆண்டு கும்பமேளாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நாம்கியல் வாங்சுக், தொழிலதிபர்கள் முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி, பல மாநில முதல்வர்கள், மத்திய மாநில அமைச்சர்கள், நீதிபதிகள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் என பல துறையினரும் பங்கேற்றனர். சாதுக்கள், துறவிகள், மடாதிபதிகள் உடல் முழுவதும் திருநீறு பூசிக்கொண்டு மண்டை ஓடு, சூலாயுதம், வாள் சகிதமாக வந்த திரளான அகோரிகளும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். கடந்த ஒன்பதாம் தேதி பிரயாக் நகரை சுற்றி மிகப்பெரிய அளவுக்கு டிராபிக் ஜாம் ஏற்பட்டது. பிரயாக்ராஜ் நகரிலிருந்து வாரணாசி, ஜான்பூர், மிர்சாப்பூர், கௌசாம்பி, பிரதாப்கர், ரேவா, கான்பூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லும் சாலைகளில் டிராபிக் ஜாம் ஏற்பட்டு முன்னூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் வரிசையாக நின்றது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் பென்ஷன் மத்திய அரசு புதிய திட்டம். மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜ ஆட்சி அமைந்த பின் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக அரசு சார்பில் பல்வேறு பென்ஷன் திட்டங்கள் அறிமுகமாகின. அறுபது வயதிற்கு மேல் மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை ஓய்வூதியம் பெறும் அடல் பென்ஷன் யோஜனா, அறுபது வயதை கடந்த விவசாயிகள் மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறும் பிரதான் மந்திரி கிசான் மன்தன் யோஜனா, சாலையோர வியாபாரிகளுக்காக பிரதான் மந்திரி ஷ்ரம் யோகி மந்தன் யோஜனா போன்ற பென்ஷன் திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. இந்நிலையில் அனைத்து தரப்பினருக்குமான பொது பென்ஷன் திட்டம் ஒன்றை மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சக அதிகாரிகள் கூறியதாவது: கட்டுமான தொழிலாளர்கள் உள்ளிட்டோருக்கு அரசு சார்பில் பெரிய அளவிலான பென்ஷன் திட்டங்கள் எதுவும் இல்லை. இந்த புதிய பென்ஷன் திட்டத்தில் சுய தொழில் புரிவோர், அனைத்து விதமான மாத சம்பளதாரர்கள் என அனைத்து தரப்பினருமே இணையலாம். நம் நாட்டின் சேமிப்பு கட்டமைப்பை சீரமைப்பதற்காக ஏற்கனவே உள்ள திட்டங்களுடன் இந்த திட்டமும் அறிமுகமாகிறது. இந்த திட்டத்தில் அரசின் பங்களிப்பு எதுவும் இருக்காது. தன்னார்வ அடிப்படையில் அனைத்து தரப்பினருக்கும் மிகுந்த பாதுகாப்பு வாய்ப்பாக இந்த திட்டம் இருக்கும். தற்போது அமலில் இருக்கும் தேசிய ஓய்வூதிய திட்டம் எதையும் இதனுடன் இணைக்கவோ அல்லது மாற்றவோ முடியாது. இது முழுக்க முழுக்க தன்னார்வ ஓய்வூதிய திட்டமாகும். திட்டம் குறித்து முறைப்படி அறிவிக்கப்பட்ட பின் பொதுமக்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அமல்படுத்தப்படும் என தெரிவித்தனர்.
பட்ஜெட் கூட்டத்தொடர் முடியும் வரை போராட வேண்டாம், அமைச்சர்கள் வேண்டுகோள். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ தொடர் போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளது. இதை தவிர்க்கவும் அரசு ஊழியர்களிடம் பேசவும் மூத்த அமைச்சர் ஏவா வேலு தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினர் நடத்திய பேச்சில் உடன்பாடு ஏற்படாததால் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் விடுப்பு எடுத்து போராட்டம் நடத்தினர். இதனை தீவிரப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. சட்டசபையில் மார்ச் பதினான்கில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை துறை வாரியான மானிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட உள்ளன. இந்த நேரத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட்டத்தை கையில் எடுத்தால் எதிர்க்கட்சிகள் ஆதரவு குரல் எழுப்பும். சட்டசபையில் பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். எனவே சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் முடியும் வரை அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த வேண்டாம். ஏப்ரல் பதினைந்துக்கு பிறகு எந்த போராட்டத்தையும் நடத்தி கொள்ளுங்கள் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தினரை அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
அரசு ஹாஸ்பிட்டல் ஊழியர்களுக்கு பயோமெட்ரிக் கட்டாயம். தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என பதிமூன்றாயிரத்து இருநூற்று பதினோரு அரசு மருத்துவமனைகள் உள்ளன. இங்கு பணியாற்றும் டாக்டர்கள் முதல் டிரைவர்கள் வரையிலான அனைத்து ஊழியர்களுக்கும் மார்ச் முதல் பயோமெட்ரிக் வருகை பதிவை கட்டாயமாக்க மருத்துவ பணிகள் இயக்ககம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதற்காக மாவட்டம் தோறும் ஐடி ஒருங்கிணைப்பாளரை நியமித்து முக்கிய தரவுகள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. அவரவர் மொபைல் போனில் பயோமெட்ரிக் ஆப்பை பதிவிறக்கம் செய்து குறித்த நேரத்தில் பணிபுரியும் இடத்தில் தங்களது ஃபேஸ் ஐடி வாயிலாக தினமும் வருகையை உறுதிப்படுத்த வேண்டும். டாக்டர்கள் காலை ஏழு முப்பது மணிக்குள் பணிக்கு வர வேண்டும். விடுப்பு, ஆப்சென்ட், பிற நிர்வாக பணி காரணமாக மருத்துவமனை வராத டாக்டர்கள் உள்ளிட்ட விவரங்களை மருத்துவ பணிகள் இயக்குநருக்கு தினமும் காலை எட்டு மணிக்கு அப்டேட் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வேலூரில் மாவோயிஸ்ட் கூட்டம், என்ஐஏ விசாரணையில் பகீர் தகவல். தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடகாவில் பதினோரு ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்தவர் மாவோயிஸ்ட் பண்ணைபுரம் கார்த்திக். சமீபத்தில் சென்னையில் கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கோவை பொள்ளாச்சியை சேர்ந்த இவரின் கூட்டாளி சந்தோஷ்குமார் என்பவர் ஹோசூரில் கைதானார். இவர்களுக்கு வேலூரைச் சேர்ந்த மாவோயிஸ்ட் ராகவேந்திரா தலைவராக செயல்பட்டது தெரிய வந்தது. கேரளாவில் கைதான இவரை காவலில் எடுத்து என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். ராகவேந்திராவின் சொந்த ஊர் வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி. இவரின் தந்தை ராஜன் வணிக வரித்துறையில் காசாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ராகவேந்திரா பட்டப்படிப்பை பாதியில் நிறுத்தியுள்ளார். மாவோயிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்தார். தன் பெயரை வினோத்குமார், ரவி முகேஷ் என மாற்றி கேரளா மற்றும் தமிழகத்தில் ஆதார் கார்டுகள் வாங்கியுள்ளார். கேரள மாநிலம் எடக்கரை வனப்பகுதியில் இருபது மாவோயிஸ்டுகள் ஆயுத பயிற்சி பெற்றனர். இவர்களுக்கு ராகவேந்திரா தான் தலைமை தாங்கினார். இவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையின் தமிழகம், கேரளா, கர்நாடகா வனப்பகுதிகளை சிறப்பு மண்டலமாக அறிவித்து செயல்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் மாவோயிஸ்ட் ரூபேஷ் கைது செய்யப்பட்டார். அதன்பின் மாவோயிஸ்டுகளை வழிநடத்தும் பொறுப்பை ராகவேந்திரா ஏற்றார். அதே ஆண்டு கேரள மாநிலம் நிலம்பூர் வனப்பகுதியில் மாவோயிஸ்டுகள் ஆயுத பயிற்சி பெற்றனர். இதில் குப்பு தேவராஜ் என்பவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாலக்காடு மாவட்டம் மஞ்சக்கண்டியில் மாவோயிஸ்ட் மணிவாசகம், ரேமா, பெரிய கார்த்திக், அரவிந்த் ஆகியோரும் கொல்லப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வயநாடு பகுதியில் மாவோயிஸ்ட் கேடர் லீடர் ஜலீல், இரண்டாயிரத்து இருபதில் மற்றொரு கேடர் லீடர் வேல்முருகன் என்கவுண்டர் செய்யப்பட்டனர். இதனால் ராகவேந்திரா தலைமையிலான மாவோயிஸ்டுகள் நிலை குலைந்தனர். அமைப்பை பலப்படுத்த ராகவேந்திரா தலைமையில் பண்ணைபுரம் கார்த்திக், சந்தோஷ்குமார் மற்றும் ஷர்மிளா ஆகியோர் தமிழகத்தின் வேலூரிலும் கேரளாவின் கண்ணூரிலும் ரகசிய கூட்டங்கள் நடத்தியது தெரிய வந்துள்ளது. இவர்கள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் நிலம்பூரில் ஆயுத பயிற்சி பெற முயன்றனர். அப்போதுதான் ராகவேந்திரா சிக்கினார் என என்ஐஏ அதிகாரிகள் கூறியுள்ளனர். தமிழை கைவிடும் தமிழக அரசு, ஆங்கிலத்திற்கு மாறிய லாக்ஷீட். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் மூன்றாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுகின்றன.
பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட டிரைவர்கள், கண்டக்டர்கள் பணியாற்றி வருகின்றனர். தினமும் டிப்போவிலிருந்து பஸ் புறப்படும் போது அந்த டிப்போ மேனேஜர் மூலமாக டிரைவர்கள், கண்டக்டர்களுக்கு வண்டி குறிப்பேடு எனும் படிவம் வழங்கப்படும். பஸ் வழித்தட எண், புறப்பட்ட நேரம், வந்தடையும் நேரம், டிரைவர், கண்டக்டர் பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள் இருக்கும். அதுபோல் வழியில் ஏதாவது விபத்து ஏற்பட்டால் அதையும் படிவத்தில் குறிப்பிட வேண்டும். பஸ்ஸில் குறைபாடு மற்றும் பழுதுகள் ஏற்பட்டால் அந்த படிவத்தில் தெளிவாக எழுதி அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த படிவம் பல ஆண்டுகளாக தமிழில் வழங்கப்பட்டு வந்தது. இப்போது சென்னையில் மத்திய பணிமனை, அண்ணாநகர் உள்ளிட்ட டிப்போக்களில் இந்த படிவம் ஆங்கிலத்தில் விநியோகம் செய்யப்படுகிறது. இது போக்குவரத்து ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழை வளர்க்கிறோம் என்று சொல்லி ஹிந்தியை எதிர்த்து வரும் திமுக அரசு பல ஆண்டுகளாக தமிழில் வழங்கிய படிவத்தை ஆங்கிலத்துக்கு மாற்றுவது ஏன் என கேள்வி எழுப்பினர். டிரைவர்கள், கண்டக்டர்கள் பெரும்பாலும் பிளஸ் டூ வகுப்பு வரை படித்தவர்கள்தான் அதிகம். வண்டி குறிப்பேடு படிவத்தை ஆங்கிலத்தில் படித்து புரிந்து கொள்வதும் பஸ்களில் ஏற்பட்ட பழுது தொடர்பாக புகார்களை ஆங்கிலத்தில் எழுதுவதும் அவர்களுக்கு சிரமம். நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கையை கண்டிக்கிறோம். வண்டி குறிப்பேடு படிவத்தை மீண்டும் தமிழ் மொழியில் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. பஸ்களின் இயக்கத்தை முறைப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் கணினி மயமாக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வாகன லாக்ஷீட் எனப்படும் வண்டி குறிப்பேடு ஆங்கிலத்தில் அளிக்கப்படுகிறது. ஊழியர்கள் தங்களது விவரங்கள், பஸ் குறித்த புகார்களை ஆங்கிலத்தில்தான் எழுத வேண்டும் என யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை என்றனர்.